ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஒரே கிரகம் வந்து 2, 5, 6, 8, 12 காமிக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரே பிளானட்டு கெட்ட பாவங்களுக்கு உபநட்சத்திரமா வர்றது வந்து கொஞ்சம் மைனஸ். அதுலயும் பாத்தீங்கன்னா இவருக்கு இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா 2, 5, 6, 8, 12க்கு உபநட்சத்திரமா வந்து அவர் சொந்த நட்சத்திரத்திலே இருக்கிறாரு. அது சனி பகவானா வராருங்க. அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, ஹெல்த் ரீதியா பிரச்சனை, எட்டாம் பாவம் சொல்றது அசிங்கம் அவமானங்கள், அது ஹெல்த் ரீதியா பிரச்சனையை கொடுக்கும். 12ஆம் பாவம் சொல்றது காலை குறிக்கக்கூடியது, காலு முதலீடு சம்பந்தமான தூக்கம் இல்லாம இருக்கிறது, இதை சார்ந்த இதெல்லாம் தொந்தரவு கொடுக்கக்கூடியது. இப்போ சனி பகவான் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கால் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது, வாதம் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. இவர் வந்து வாதம் வந்திருக்குங்க. இந்த ஜாதகருக்கு வந்து வாதம் வந்து ரொம்ப சிரமப்பட்டாரு. ஆனா கியூர் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு 80% கியூர் ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா லக்னம் நல்லா இருந்திருக்குங்க. இந்த ஜாதகருக்கு வந்து லக்னம் பாத்தீங்கன்னா 1 11 காமிக்குதுங்க. அதனால வந்து லக்னம் சப்போர்ட் பண்றதுனால ஓரளவுக்கு அவர் ஒரு 75% கியூர் ஆயிட்டாருங்க. நன்றி, வணக்கம்.